யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு.தம்பிராசா கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார்.
tamil பேசும் இனமே ஒன்று சேர்ந்து அமைத்த ஜனநாயக சூழலுக்காக அமைத்த நல்லாட்சியில் என்னை தேடுகின்றார்களாம். தொடர்ச்சியான துன்புறுத்தல்கள் எனது குடும்பத்துக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. என்னை யார் தேடுகின்றார்கள்? எதற்காக தேடுகின்றார்கள்? மனித உரிமை ஆணைக்குழு அவர்கள் கேட்கின்றார்கள், ஒரு மாசம் வேணுமாம். இன்று வரைக்கும் 27ஆம் தேதி இரவு காணாமல் போன எனது மேனேஜரை இன்று வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினரும் மூத்த அமைச்சருமான ஜோன் அமரதுங்காவிடம் கேட்கும் பொழுது அவர் சொல்லுகின்றார், என்னை ஃபண்டமெண்டல் கேஸ் போடச் சொல்லுகின்றார். எமது நாட்டு பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கும் நான் கடிதம் அனுப்பியிருக்கின்றேன், எனக்கு நடந்த கொடுமைகள் பற்றி. எனது விடயம் சம்பந்தமாக tamil தந்தியில் போன மாதம் 29ஆம் தேதி வந்திருக்கின்றது. நான் மின்னல் டிவியில தோன்றி எனக்கு நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் பற்றி நான் கூறியிருக்கின்றேன். எமது தலைவர் சம்பந்தன் ஐயாவிடம் கூட இமெயிலும் அனுப்பியிருந்தேன். இன்று வரைக்கும் யாரும் எதுவும் கூறவில்லை.